Hi friends, welcome to Ponnu Janu channel. இன்றைக்கு சஷ்டியில் செவ்வாய் ஓரையில் வேலுக்கு அபிஷேகம் செய்தேன். மிக மிக எளிமையான முறையில் மூணே மூணு பொருள் வச்சு நான் வேலுக்கு அபிஷேகம் செய்தேன். தயிர், பால், சந்தனம் இந்த மூணை வச்சு தான் நான் இன்றைக்கி அபிஷேகம் செய்தேன். வேலுக்கு நம்ம மனதார வந்து அபிஷேகம் செய்யும் போது நம்மளோட மனசில் இருக்கிற பாரம், கஷ்டம், கவலை எல்லாத்தையும் மறந்துட்டு முருகரை வந்து மனதார நினச்சி நம்ம வழிபட்டால் நம்ம மனசில் என்ன குறை இருக்கோ அந்த குறை வந்து நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. வேல் அபிஷேகம் எப்போ வேணால் செய்யலாம், இன்றைக்கி தான் செய்யணும்னு இல்லை. செவ்வாய் ஓரில் சுக்கிர ஓரில் வேலுக்கு அபிஷேகம் செய்துட்டு வேலை அலங்கரித்து அதை கிண்ணத்தில் அரிசி வச்சு அதில் வச்சு நம்ம கடைசியாக தீபாதனை காட்டினா ரொம்ப நல்லது.